இல்லை இல்லை, இந்த மலை பேர் தான் ஜபல் மலாய்க்கா. அல்லாஹ் தாலா சொன்னான்ல, 1000 மலக்குமார்கள் உங்களுக்கு இறக்கி தரேன் உதவிக்காக. இந்த மலையிலிருந்து அந்த வழியாக தான் வானத்திலிருந்து இறங்குனாங்க. இந்த மலை வழியாக தான் இறங்குனது. காஃபிர்கள் கூட்டம் இந்த பக்கம் தான் நின்றது, இந்த வழியாக தான் அப்படி இறங்குனது. அல்லாஹ் தாலா என்ன சொல்லியாருக்குன்னா, இது ஈஹி ரப்பு கைலல் மலாய்க்கத்தி அன்னி மாக்கும் ஃபசப்பித்துல்லதீனா மனு சவுல்கி ஃபீ குலூபில்லதீன கஃபரு ருஅப வல்ரிபு ஃபௌகல் அனாக் வல்ரிபு மின்ஹும் குல்ல பனான். அல்லாஹ் நான் அந்த மலக்கமாக 1000 பேர்ட்ட என்ன சொன்னான்னு சொல்கிறத அது குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நீங்கள் போங்க, 1000 பேர் நீங்கள் போங்க, மோமின்களுக்கு ஒரு உறுதுணையாக இருங்க, அவங்கள உறுதிப்படுத்துங்க. காஃபிர்கள் உள்ளத்தை நம்ம கோலத்தன்மை பயத்தை நாம் போட்டுருவோம். நீங்கள் போய் காஃபிர்களை கழுத்துக்கு பின்னால் பெடர்களை வெட்டுங்க, விரல் நுனி கத்திரிச்சு போடுங்கன்னு சொல்ல அல்லாஹ் தஆலா சொல்லி அனுப்புனான். இந்த மலையில் இருந்து மேலே இருந்து தான் அவங்க இறங்குனாங்க. வானத்திலிருந்து இந்த வழிமலையாக தான் கீழே இறங்கி காஃபிர் இந்த பகுதியில் தான் அப்படி நின்றாங்க. இப்படி நிற்கும் போது என்ன செஞ்சாங்க, இந்த பகுதியில் இங்கே வந்து வெட்டி தள்ளினாங்க. 70 காஃபிர்கள் கொல்லப்பட்டாங்க. இதுக்கு பேர் ஜபல் மலாய்க்கான்னு பேர் சொல்லு. ஜபல் மலாய்க்கா மலக்குமார்கள் இறங்கிய மலை இந்த மலை தான். குர்ஆனில் இடம்பெற்றக்கூடிய இந்த மலை இல்லையா? ஹை, அல்ஹம்துலில்லாஹ். கூட பாரு. வேண்டாதவங்க மூஞ்சி மூடிக்கிங்க. சரி,
யார் இருக்கணும்?
விரட்டி விரட்டி எடுக்கிறான்.
<laughs>